இன்றைய மன்னா யோசுவாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 14வது வசனம். அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். கடந்த ஒரு சில நாட்களாக கர்த்தர் யோசுவாவை எப்படி உற்சாகப்படுத்தினார் என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். யோர்தானை கடக்க வேண்டியதாக இருந்தது. கர்த்தரானால் யோர்தானை கடப்பதற்கு ஒரு திட்டத்தை வைத்திருந்தார் என்று நேற்று தினத்தில் சொன்னேன். யோர்தானை கடந்த பின்பு கர்த்தர் யோசுவாவை இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் யோசுவாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்கள், மோசேக்கு பயந்திருந்தது போல பயந்திருந்தார்கள் இருக்கிறது. ஒரு அற்புதம் யோசுவாவின் வாழ்க்கையில பெரிய மேன்மையை கொண்டு வந்தது. ஒருவேளை யோர்தானுக்கு முன்பாக நிற்கும் போது, யோர்தானை கடப்பதற்கு முன்பாக யோசுவாவுக்கு நிறைய பயங்கள் இருந்திருந்திருக்கலாம். ஆகவேதான் கர்த்தர் உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தார். கர்த்தர் உற்சாகப்படுத்தும் போது ஒரு வார்த்தை சொன்னார், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் யோசுவாவோடு இருந்தபடினால்தான் யோர்தான் பிரிந்து சென்றது. யோர்தான் பிரிந்து போனது நிமித்தம் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லார் கண்களுக்கு முன்பாக யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற யோர்தானும் பிரிந்து போகும். கர்த்தர் உங்களையும் மேன்மைப்படுத்துவார். அவர் உங்களோடு இருக்கிறார். அதன் மூலமாக அநேகர் கர்த்தர் உங்களோடு இருப்பதை அறிந்து கொள்வார்கள். யோசுவாவின் தேவன் உங்களுடைய தேவன், உங்களையும் மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, யோசுவாவை மேன்மைப்படுத்தினது போல உம்முடைய ஜனங்களை மேன்மைப்படுத்துவீராக. இந்த நாள் அவர்கள் அற்புதத்தை காண்கிற நாளா இருக்கட்டும். அவங்களுக்கு முன்பாக நிற்கிற எல்லா யோர்தானும் பிரிந்து போகட்டும். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.